ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்துட்டாப்புல, ஒரு பக்காவும் நான் வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு புள்ளி எழுபத்தி ஒம்பது சென்ட்டில் ஆயிரத்தி அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு square feet built up area plan பண்ணி கட்டின ஒரு two BHK with car பார்க்கிங்கோட வீட்டை தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது தரமான ஒரு தாறுமான ஒரு வீடு தாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கோயம்புத்தூர் சத்தி ரோடு கணேசபுரத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி ஒரு வீடு பார்த்துருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்ருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்குங்க. பட்ஜெட்டில் வீடு தொலைவிட்டு இருக்கவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க.
அண்ணன் மாசுண்ணே மாசு சொன்ன மாதிரியே கொண்டு வந்துட்டீங்க. நமக்கு புதுசு புதுசா வீடு கொண்டு வந்திருக்கேன். நம்ம அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு விட்ருங்க சொன்னாங்களே.
நமக்கு மேற்கு தெற்கு கார்னர் சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாதம் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் மூணு புள்ளி எழுபத்தொம்போது சென்ட்டில் ஆயிரத்தி இரநூறு square feet built up area plan பண்ணி செமையாக மாதம் எலிவேஷன் டிசைன் போட்டு பக்கா கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் பத்துக்கு பதினஞ்சு கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் டைல்ஸும் வால் டைல்ஸும் மாசாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு பெரிய சிட் அவுட் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு டிடிசி போர்டு பிளான் அப்படி எல்லாமே இருக்குங்க. தண்ணி தொட்டி சம்பு நம்ம பெரிய தண்ணி தொட்டி சம்பு கொடுத்துருக்குறாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வாஸ்து பிரகாரம் நமக்கு மெயின் டோர் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. மெயின் டோர் பண்ணி உள்ள போனோம்னா நமக்கு பத்துக்கு இருபது சைஸில் லிவிங் ஹால் நமக்கு பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இங்கே விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வால் பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பக்காவான வீடை தொலைவிட்டு சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேங்க. அக்கினி மூலையில் பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் நமக்கு கிச்சன் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. போதுமான ஒரு ரேக்ஸு டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கே விண்டோஸு லேப்ஸில் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் நாலுக்கு ஆறுங்க சைஸில் வெஸ்டர்ன் டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. லேண்ட் ஏரியா ஜாஸ்தியாகவும் வீடு பெருசாகவும் வேணுங்கிற சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. செ செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதினொன்றுக்கு பதினொன்று சைஸில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைட் பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே லாப்ஸ் விண்டோஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் பெரிய பாத்ரூமாக நமக்கு நாலுக்கு பத்துங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. லேண்ட் ஏரியா ஜாஸ்தியாகவும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா விலை ரொம்ப கம்மியாகவும் பார்த்துட்டு சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டுருங்க. இந்த two BHK with car பார்க்கிங்கோட மூணு புள்ளி எழுபத்தொம்போது சென்ட்டோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. கண்டிப்பாக சொல்கிறாங்க சொந்தங்களே. இந்த வீடியோ வீ வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க.
இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கணேசபுரம் சத்தி ரோட்லேருந்து த்ரீ கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர்கேஸ் கடை கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் இருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. அவுட்டர் சைடு வச்சு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஓப்பன் ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓவர் டேங்க்கும் வச்சு கொடுத்துருக்குறாங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் வீடு அமைஞ்சிருக்குங்க.
அடா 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 அடா, ஆனா அருமையான வீடுனா சுத்திர வீடு இருக்கு மத்தியில மூணு புள்ளி எழுபத்தொம்பது சென்ட் மாசுன.